வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம நெசவாளர் காலனியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மங்களாம்பிகை உடனமர் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் திருக்கார்த்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. இது வந்து நான் முதல் தடவை இங்கே தீபம் இப்படி ஏற்றுறாங்கங்கிறத இந்த டைம் தான் நான் பார்த்தேன். இந்த கோவில் எனக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலுங்க.
ஏன்னா இந்த கோயிலில் தாங்க எனக்கு கல்யாணம் ஆச்சு. இது வந்து நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் இது எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் பெற்றவங்க சம்மதத்தோடு எனக்கு இந்த இடத்துல கிடைச்சது. அதுக்கு காரணமான இவருக்கு நான் வாழ்நாள் முழுக்க நன்றி சொல்வேன். அதனாலேயே எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்க ஆரம்பித்தது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அவரை இவ்வளோலாம் கும்பிட்டதே இல்லைங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் சிவனை கும்பிட ஆரம்பித்து பிள்ளையார் சுழி போட்டதே இந்த இடத்துல தான். இவங்க தான் நம்மளுடைய மங்களாம்பிகை அம்மன். இவங்களோட முன்னாடி தாங்க எங்களுக்கு கல்யாணம் நடந்தது. இப்போல்லாம் என்ன கஷ்டம் சந்தோஷம் எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சொல்கிறது அவர்கிட்ட தாங்க. இந்த தீபத்தை பார்க்குறதுக்காக தான் நம்ம ஒரு வருஷம் காத்திருந்து பார்க்குறோம். அந்த ஒரு நாள் எவ்வளவு ஸ்பெஷலான டேவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இதை நான் பார்த்தேங்க. மனசார வேண்டிட்டு வந்தேன். எப்பயுமே என்னோடய வேண்டுதல் ஒன்று தான், அது அவருக்கே நல்லா தெரியும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னோடய வாழ்க்கையில் பிளஸ்டு இயர்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நான் அவ்வளவு சிவன் கோவிலுக்கு போனேன். என் சிவனை நான் அவ்வளவு கோவிலில் மனசார கும்பிட்டேன். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இது வந்து அவரோட அனுமதி இல்லாமல் கண்டிப்பாக நடக்காது. இதை வந்து நான் என் மனசார உணர ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா தான் அவரோட கோயிலுக்கே நான் போக ஆரம்பித்தேன். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றின வீடியோவையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எடுத்து கொடுத்த என் கணவருக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.